Hi friends, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி ஃபுல்லாக வெறும் காய் தாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெறும் காய் தான். என்ன காயின்னு தெரியல, எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். செடி ஃபுல்லாக காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன காயின்னு தெரியலீங்களே, நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். இது வந்து காரக்காயா? செடி ஃபுல்லாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இலை சின்ன சின்னதாக இருக்குது, ஆனால் காய் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செடி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அதுக்கு அடுத்தது இது பாருங்கள், இது என்னன்னு தெரியுதுங்களா? இது குச்சி குச்சியாக இருக்குது. இதுதான் தொடப்பங்குச்சின்னுவாங்க, பெருக்கிற குச்சி, வீடு பெருக்கிற குச்சி. அப்பா வர மாட்டேன். இதுங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, ம் இது வந்து இப்படி பண்ணணும். சீவு வர சீவு விளக்கமாறு, சீவு தெரியல, தொடப்பங்குச்சின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பெருக்கிற தொடப்பங்குச்சி. பாருங்க, இதே இதுங்கெல்லாம் இங்கே நிறையா முளைஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இங்கே நிறையா இருக்குது பாருங்கள் இந்த ஏரியாவில்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இந்த செடியோட பேர் வந்து அம்மன் அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையில இதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். இந்த இதுதான் சாப்பிடுவோம் நாங்கள் சின்ன பிள்ளையில. இதுதான் இது வந்து அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க இந்த செடி பேர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேர் கதக்கள்ளி செடிங்களா? இது என்ன கள்ளின்னு தெரியல, என்ன கள்ளி செடின்னு. Okay friends, bye.